நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பழனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குதுங்க. காலையில் அதாவது மதியம் 12 மணிக்குள்ளைங்க விவசாயி வந்து கொப்பரை தரம் பிரித்து கொண்டு வந்து மண்டியில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அன்னைக்குள்ள சாயங்காலம் ஏலம் விட்டு கொப்பரை பணத்தை வந்து அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்துலைங்க, அதாவது 24-7-2025 அன்னைக்கு நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3000 கிலோ கொப்பரை விற்பனை பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக தரத்துக்கும் காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க 230 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 245 ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 235 ரூபாங்க. இந்த மண்டி எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம பழனி பழைய RTO office பக்கத்தில் செயல்படுதுங்க. அதே மாதிரி இந்த தகவலை பழனியை சுற்றி இருக்கிற அத்தனை தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் கொப்பரை உற்பத்தியாளருக்கு பகிர்ந்தீங்க அப்படின்னா தான் உங்கள் ஊரில் உங்கள் சுற்றளவில் வந்து பக்கத்தில் செயல்படுற மண்டியில் கொண்டு போய் கமிஷன் இல்லாமல் கொப்பரை வந்து நீ விற்கிறதுக்கு ஏதுவாக இருக்குங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.